Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவகிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு 9 நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார், மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி, புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நாம் உண்டு நம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். கும்பராசின்னு பார்க்கும்போது கும்பராசி நேயர்களுக்கு ராசியிலே சனி வக்கரம் பெற்றிருக்கார். அதனால் பயப்பட தேவையில்லை. அதனால் அவர் குணம் மாறி இருப்பதால் உங்களுக்கு நல்ல விஷயந்தான் நடக்க போகுது. மனமாற்றம் ஏற்படும். எல்லா வகையிலுமே மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், இப்படிப்பட்ட மாற்றங்கள் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல இருந்த கொஞ்சம் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக தீர்ந்துடும். அது இல்லாமல் வீடு விஷயங்கள், சொந்த பந்தங்கள், நட்பு உறவு, இவங்களாமே கொஞ்சம் பிரச்சனை இருந்தவங்களாமே நல்லபடியாக வந்து தீர்ந்துடும். ஒருத்தர் மூணாம் வருஷம் தலையிட்டு உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைப்பார். ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லி விடுவாங்க, உறவாக இருந்தாலும் சொல்லி விடுவாங்க. ஏன் அவர் தப்பாக புரிஞ்சுன்றீங்க, அவங்க நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்களை திருப்பி மீண்டும் இணைச்சி விடுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும் இப்போது, அதுதான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு மனசில் ஒரு குறைய இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரிவான ஒரு விஷயம், ஒரு சஞ்சலமான விஷயம். அதுக்கு வந்து நீங்கள் தவம், தியானம், மந்திரங்கள், இறை வழிபாடுகள், இறை சக்தியை பற்றிய பாடல்கள், இது மாதிரிலாம் பாடிட்டு வரணும். அப்போ தான் உங்கள் கவனம் மாறும், அந்த மனமாற்றம் ஏற்படும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மனைவி வழி உறவு மூலிமா கண்டிப்பாக முன்னேற்றமான உதவி கிடைக்கும். மாமன் மைத்தன் உதவிகளாக இருப்பாங்களா, அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். அவங்களோட உதவியாலே நீங்கள் எல்லாத்துலேயுமே கடந்து வந்துடுவீங்க. மற்றவங்க உதவி கூட தேவைன்னு அவசியம் இல்லை. அதுதான் இப்போ இந்த காலத்தில் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களோட பழகிறவங்க, உங்களுக்கு நெருக்கமாக இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதுதான், அது பண்ணாலே போதும், வேறு ஒன்றும் அவங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் சமாளித்து வந்துடுவீங்க. குரு அர்த்தாஷ்டம குருவாக இருந்தால் கூட அதையும் கடந்து வந்துடுவீங்க.
விபரீதமான யோகத்தை இந்த காலகட்டங்கள் கொடுக்க போகுது. அதனால தான் இந்த புரட்டாசி மாதம்ன்றது இறை வழிபாடுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால் பயப்பட தேவையில்லை. புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விரதம் மட்டும் இல்லை, புரட்டாசி மாதம் பெருமாளையும் வழிபடுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமை எல்லாமே பெருமாள் வழிபடுவாங்க. அந்த வகையில் நீங்களும் அந்த வழிபட்டு வரலாம். நீங்கள் ராசி அதிபதி சனியாக இருக்கிறனால புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டு வாங்க. பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு, நீண்ட நாளாக படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சில பேருக்கு வந்து அருவருக்கத்தக்க நோய் இருக்கும், கிட்ட கூட போகக்கூடாதுன்னுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட நீங்கள் தூரமாக இருந்து உதவி பண்ணிட்டு வரலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் முக்கியமாக நீங்கள் செய்யணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் விலகும். கிரகங்கள் சரியில்லைனா கூட நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் மூலியமாகவும் இறை வழிபாடு மூலியமாகவும் கண்டிப்பாக நல்ல சக்தி வந்து அந்த தீய சக்தியை அழிச்சிட்டு நல்ல சக்தி தான் நிலை நின்று உங்களுக்கு உதவி பண்ணும். இதுதான் உண்மையான விஷயம். அதுக்காக தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போனது. அதனால் அதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் கும்பராசியில் பிறந்தவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னுக்கு வந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. புரட்டாசி மாதன்ற போது நான் சொன்ன இறை வழிபாடு தானம்லாம் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் கண்டிப்பாக நடக்கும். பயணங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அடிக்கடி வராமல் தடையை தாமதம் ஏற்படும். அதை மீறி போகணும்னா நீங்கள் அந்த எண்ணத்தோடு இருந்து இறைசக்தியை வழிபாட்டு பண்ணினா கண்டிப்பாக அந்த தடைப்பட்ட பிரயாணம் கண்டிப்பாக தொடரும். சில பேருக்கு அப்படி தான் நடக்கும். டிக்கெட் புக் பண்ணுவாங்க, கேன்சல் ஆகிடும். இல்லை வர சொன்னவங்க இல்லை இப்போ வேணாம் அப்புறம் வாங்கன்னுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் அங்கே போய் தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அப்போது என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த இறை வழிபாடு தொடர்ந்த இறை சிந்தனை அது செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 3 மணி நேரம் கண்டிப்பாக பண்ணணும். அதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, குறைஞ்சது 3 மணி நேரம். அது மாதிரி பண்ணிங்கன்னா டிக்கெட் இல்லைன்னவங்க இல்லைன்னு இருக்குன்னுவாங்க, வேறு வகையில் போட்டு தரேன் அப்படின்வாங்க. அந்த ஃபோன் பண்ணவர் இல்லை நான் போகிறதா இருந்தேன், கேன்சல் பண்ணிட்டேன், நீங்கள் வாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம். நான் என்னுடைய ஆராய்ச்சியின் அனுபவத்தில் கண்டுபிடிச்சிருக்கேன் இதை. அதனால் அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. நான் சொன்ன அந்த இடைவிடாத பிரார்த்தனை அதுதான் நீங்கள் பண்ணணும். அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத ஒரு வரவும் உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும் அது. அந்த தொகை உங்களுக்கு வர வேண்டிய தொகை, ஆனால் ரொம்ப காலதாமதமாக இருக்கும். அது வந்து இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் நான் சொன்ன அந்த இறை பரிகாரம் தான் பண்ணினால் மட்டுமே தான் கிடைக்கும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த தொகை வரும். அது வந்த பிறகு உங்களுக்கு எல்லா வகையிலுமே உதவியாக இருக்கும், ஒத்தாசையாக இருக்கும் அது. அதனால் அதே சிந்தனையோடு இருங்க. எனக்கு அது வரணும் வரணும்னு சொல்லி வேண்டி நான் சொன்னதை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே அவங்களும் ஒரு விரக்தியான மனப்பான்மையாக தான் இருப்பாங்க. அதை விட்டு போயிட்டு எல்லாமே நம்மளை நடக்கும், எல்லாமே கிடைக்கும், நம்ம பண்ணால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னே நினைங்க. அப்போ கண்டிப்பாக நல்ல விஷயங்களே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும்.
கொஞ்சம் நட்பு உறவுகள்லாம் வந்து வெறுத்து ஒதுக்காதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கஷ்டமான காலமாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கிறது தான் நல்லது. அவங்க சொன்னதை மறந்துடலாம், மன்னிச்சிடலாம். முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, அவ்வளோதான். அப்போது அப்படி குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு அந்த நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் விலகி போயிட்டே தான் இருப்பாங்க. நம்மளால் அவங்களுக்கு உதவி கிடையாது, அவங்களால நம்மளுக்கு உதவி கிடைக்காம போயிடும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கனால இப்போ உள்ள நேரங்கள் சரியில்லாத காரணத்தில் கவனமாக இருக்கணும். நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தான் பண்ணிட்டு வாங்க. புரட்டாசி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது. நீங்கள் விரும்பியது கிடைக்கிறது, முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக முடியறது. இடைவிடாத பிரார்த்தனை, இதுதான் முக்கியமாக சொல்கிறேன். இடைவிடாத பிரார்த்தனையால் கண்டிப்பாக இந்த மாத கிரகத்துடைய கிடைக்காம போகிற விஷயம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன விஷயமா நடந்து வந்தீங்கன்னா இந்த மாதத்தை கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி, அது இல்லாமல் உக்கிர தெய்வ வழிபாடுன்னு கண்டிப்பாக பண்ணணும். உக்கிர தெய்வ வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனியோட ராசியில் பிறந்தவங்களாமே அது பண்ணுறணும்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அப்போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்போது அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸ்வரரில் பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வரர் அவருடைய அந்த வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சர்வேஸ்வரர் வழிபாடு பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி அரிய சிந்தனையுடைய இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மீனராசிக்காரங்க பார்க்கும்போது ஒரு பரபரப்பு, ஒரு ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டமாக இது வரைக்கும் இருந்துட்டு வந்தது எல்லாமே இப்போ கொஞ்சம் விலகும். கொஞ்சம் ஓய்வு எடுப்பீங்க, ரிலாக்ஸ் பண்ணுவீங்க. நன்மையான காலகட்டமாக தான் இருக்க போகுது. அது இல்லாமல் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் முழு மனசாக ஏற்றுக்கணும். அது வீடு மாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றமாக இருக்கலாம். அப்போ ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதில் நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் நண்பர்கள் உறவுகள் மூலிமா ஒரு விசேஷம் நடந்து அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த விசேஷம் நீங்கள் தான் வைப்பீங்க, அது மூலிமா எல்லோரும் வருவாங்க. அவங்க பல பேர் பல பேருடைய அவங்கவுங்களோட உதவி செய்வாங்க. கண்டிப்பாக அது மூலிமா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக உறவுகள் பலப்படும். மீனராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க அதிகமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரிலேஷனாக இருந்தாலும் சரி, நட்புறவுலாம் கொஞ்சம் லிமிட்டாக தான் வச்சுப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த நட்பு உறவெல்லாம் வந்து பலப்படும், கூட பக்கபலமாக இருப்பாங்க. எல்லா விஷயமும் எடுத்து அவங்க முன்னிருந்து செய்வாங்க. அதுக்கு தான் இப்போ சொல்ல வந்தேன். இப்போ நீங்கள் ஒரு விசேஷம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு முன்னாடி வந்து செய்யணும் இல்லையா 4 பேர். எதுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் வர வைக்கிறோம்? அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக அந்த உதவி ஒத்தாசைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் இவ்வளோ விஷயமா சொல்லியிருக்கேன் விளக்கமாக. அப்போ அது கிடைக்கும். அது கிடைச்ச போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அந்த ஃபங்க்ஷன் இன்னும் கிராண்டாக நடக்கும். உங்களுடைய உதவி மட்டுமே இந்த நீங்கள் தனியாக பண்ணுறதும் பல பேர் சேர்ந்து பண்ணுறதும் எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஆதரவு வகைகள், அனுசரணையாக இருக்கிறது எல்லாமே, மனைவிக்குள்ள இந்த பிணக்குகள்லாம் நீங்கி சண்டை சச்சரவுலாம் ஒழிஞ்சிரும். குழந்தைங்களோட எல்லாமே வெளியே போவீங்க, ஜாலியாக வெளியே போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோடு போயிட்டு வருவீங்க.
அது இல்லாமல் வேண்டுதல் இருந்தால் அது போயிட்டு வருவீங்க, பிரார்த்தனை நிறைவேற்றி வந்துடுவீங்க, இதெல்லாம் போயிட்டு வருவீங்க. குருவுடைய அம்சமாக விளங்கக்கூடிய முருகர் கோயில் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் திருச்செந்தூர் இந்த மாதிரி ஸ்தலம்லாம் சொல்லப்பட்டிருக்கு, பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள். கும்பம் சாமிமலை அது சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் குரு ஸ்தலம் சொல்லப்பட்டிருக்கு. குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். இது இல்லாமல் தத்தாத்திரேயர், தத்தாத்திரேயர்னா பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த 3 பேர் சேர்ந்த குருவாக சொல்லக்கூடிய தத்தாத்திரேயர். அந்த தத்தாத்திரேயர் வழிபாடு ரொம்ப ரேர் தான், நிறைய இடத்துல இருக்காது. இருந்தாலும் அது இருக்கிற இடத்துல பார்த்து விசாரித்து அங்கே போய் அந்த தத்தாத்திரேயர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது வியாழக்கிழமையில் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் மீனராசிக்கு அந்த தத்தாத்திரேயர் வழிபாடு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால் அதை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிச்சி முன்னேற்றம் கொண்டு வணங்கி வரணும். இது இல்லாமல் அந்த தத்தாத்திரேயை வழிபடும் பொழுது உள்ளன்போடு உருக்கமாக எந்த வித மனசில் எந்த விதமான நல்ல எண்ணங்களோடு வழிபடணும். அப்போ தான் அது விசேஷமாக. ஏன்னா மும்மூர்த்திகளும் சேர்ந்த அம்சம் இல்லையா? அதனால் முழு மூச்சாக நல்ல எண்ணத்தோட ஒரே சிந்தனையோட நம்ம கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், அது முக்கியம். அப்படி வணங்கினால் கண்டிப்பாக அந்த தத்தாத்திரேயர் உங்களுக்கு அருள் புரிவார்னு சொல்லி அந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய குழந்தைகள், அதாவது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்க இயக்கத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணலாம். இது மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஆடை தானம், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், நீர் கொடுக்கலாம், இது மாதிரிலாம் கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கொடுக்கலாம். உங்களால் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு வரலாம். இது இல்லாமல் கடல் சார்ந்த இடங்களில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணலாம். அங்கே உள்ள நீரில் நீராடணும், கண்டிப்பாக நீராடிட்டு வரலாம். நீரில் இருக்கிற ஜீவராசிகளான அந்த மீன்களுக்கு வந்து உணவு கொடுத்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான விஷயம் வந்து ஒன்று நடக்க போகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் பிரிஞ்சு செல்வார், ஒருத்தர் வந்து சேருவார். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவர் ஒருத்தர் வந்து சேருவார், இப்போ இருக்கிறவர் ஒருத்தர் பிரிஞ்சு போவார். அதை பற்றி கவலைப்பட வேணாம், அவங்களும் திருப்பி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒன்று போய் ஒன்று வரும், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ வரும்பொழுது அது நன்மையை தான் செய்யும். அப்போ இதனால் வரைக்கும் அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துடும். அதனால் நம்ம கூட வராமல் இருந்தாங்களேன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. கூட இருக்கிறவங்க கொஞ்சம் மனசுக்கு கஷ்டப்பட்டு போவாங்க, இருந்தாலும் அவங்களும் வரக்கூடிய காலம் தூரத்தில் இல்லை, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துருவாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதனால் ஒரு கதவு முடியல ஒரு கதவு திறக்கும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால் அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அதை நீங்கள் கவனமாக பயன்படுத்தி நன்மையாக நடந்துக்கணும். நிறைய பெண்களுக்கு வந்து படிப்பில் இல்லாத பின்தங்கிய பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள். மகளிர் சுய உதவிக்குள்ள இருக்காமல் அவங்களுக்கெல்லாம் வந்து குடும்பம் இருந்து உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையானவங்களை செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடலாம். நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல நடக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த மீனராசிக்காரர் பிறந்த பொதுவாக கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையுமே ஒரு ஈஸியாக தான் எடுத்துப்பீங்க. இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் இந்த மாதத்தை கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மாத பலன், புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னாடி கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் கூட முடிவு வந்து சுகமாக தான் இருக்க போகுது. கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு அரசாங்கத்துடைய ஆதரவும் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு ஏற்கனவே வேண்டியிருந்தீங்கன்னா, பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா, வேண்டுதல் விட்டீங்கன்னா அது மாதிரி பண்ணிட்டு வந்துருங்க. அது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரையும் அரவணைச்சுன்னு போங்க, எல்லாரையும் ஆதரிங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய சமயோசித புத்தின்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது மீனராசிக்காரங்க சொல்லியிருக்கேன். அதை பயன்படுத்தி உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு, உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நல்லது பண்ணினாலே அவங்க மனசு குளிர்ந்து உங்களுக்கு நன்மை செய்வாங்க. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இருக்குது. இது ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குற மாதிரி தான் இப்போ இருக்குது. அதனால தான் இப்படி சொல்லியிருக்கேன். அதனால் இதெல்லாம் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி ஒரே சிந்தனையோடு இருங்க, இறை சிந்தனையோடு இருங்க, தியான மார்க்கமாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த புரட்டாசி மாத பலனில் நன்மை பெற்று வரப்போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்ப்போன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.